நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காலை உணவு திட்டத்தின் விரிவாக்க திட்டம் இன்று முதல் தமிழகம் முழுவதும் துவங்கப்படுகிறது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூரில் அமைந்துள்ள கணக்கு வேலாயி அம்மன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் நா. ராமகிருஷ்ணன் தலைமையில் காலை உணவு திட்டத்தின் விரிவாக்க துவக்க விழா நடைபெற்றது. காலை உணவு திட்டத்தின் மூலம் குழந்தைகள் ஆரோக்கியமாகவும் திடமாகவும் இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெற்றோர்கள் காலை உணவு சமைப்பதில் ஏற்படும் சிக்கல்களை இது களைவதாகவும் அறியப்படுகிறது. தமிழக அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அதுபோல இந்த காலை உணவு திட்டமும் பெற்றோர்களிடமும் மாணவ மாணவிகளிடமும் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் குழந்தை செல்வத்திற்கு காலை உணவை ஊட்டி உணவு திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் சின்னமனூர் நகராட்சி ஆணையாளர் கோபிநாத், நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு, துணைத் தலைவர் முத்துக்குமார், திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள், பள்ளி மாணவ மாணவியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர்.